Hi friends, this is Sari Cinemabuz அப்டேட்டில் அடுத்து ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஜெயிலர் படத்தோடைய ஷூட்டிங், செகண்ட் பார்ட்டோடைய ஷூட்டிங் ரொம்ப விறுவிறு நடந்துன்னு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூல முடிக்க போறாங்க அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதை முடிச்சுட்டு நடுவில் சின்ன பிரேக் ரஜினி சாருக்கு தர போறாங்க அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கு ஏற்ற போல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேரளாவில் இந்த படத்தோடைய ஒரு செட் பண்ணி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு புகைப்படமும் முதல் முறையாக ஜெயிலர் படத்தோடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வெளியில் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா அட்டாப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஊர், கேரளா சைடில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வில்லேஜ் செட்டப் அங்கே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு குவார்டர்ஸ் மாதிரி ஒரு வில்லேஜ் செட்டப்ல தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஷெடியூலில் தான் செகண்ட் ஷெடியூலாக அமைய போகுது. கேரளாவில் ரஜினி சார் வந்து இதில் வந்து பங்கேற்க போறாரு. கிட்டத்தட்ட இது ஒரு ஒன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்ராஸ் அந்த கேரளாவில் ஷூட்டிங் எடுக்க போறாங்களாம். இதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது. ரஜினி சாருக்கு இப்போ இந்த சென்னையில் எடுக்கக்கூடிய முதல் ஷெடியூல் முடிய போகுது. நடுவில் ஒரு சின்ன பிரேக்கு. அதில் ஒரு கூலி படத்தோடைய அந்த டப்பிங் சம்மந்தமான அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் சம்மந்தமான பணிகள்லாம் கொஞ்சம் சூப்பர்வைசிங் பார்க்க போறாரு. அதை முடிச்சுட்டு தான் ஜெயிலர் செகண்ட் பார்ட் போவார்னு சொன்னோம். ஸோ இப்போ ஷூட்டிங்காக அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய செட்டு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது கூலி படத்தோட அப்டேட்டுக்கு டேரெக்டாக வரும். ஸ்ருதி ஹாசன் இந்த படத்தில் நடிக்கிறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க டேரெக்டாக இப்போ ஒரு ஆங்கில நாளிதழுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை டைம்ஸ் அந்த மேகசினுக்கு அவங்க வந்து இப்போ முதல் முறையாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த பக்கத்தில் அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் ரஜினி சாரை பற்றி பேசியிருக்காங்க, கூலி படத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா அந்த டேட் அதில் போயிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்திருக்கக்கூடிய அந்த மேகசின் நியூஸ் பேப்பரை வாங்கி பாருங்க. அதில் சூப்பராக பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக அவங்க ரஜினி சாரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, அவர் கூட வேலை செஞ்சது ரொம்ப இன்க்ரெடிபிளாக இருந்தது, ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட் பர்சன். அதே போல் அவரோட ப்ரெசன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப செட்டில் காமாக இருக்கும். ஆனால் கேமரா முன்னாடி அதிரி புதிரியாக வெடிச்சு செதறுவார். He will be a blast அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே நான் ரஜினி சாரை பார்த்துருக்கேன். பட் ஆனால் ஒரு ஆக்டராக கூட அவர் ஒர்க் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதில் அவர் வந்து அந்த கேமரா முன்னாடி வந்து நிற்கும் போது அவர் பிளாஸ்ட் மாதிரி வெட்டிக்கிறாரு ஒவ்வொரு சீன்லையும். ஆனால் ஆஃப் ஸ்க்ரீனில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ காமாக இருப்பார், ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக இருப்பார். ரொம்பவே அவர் கூட வந்து ஒர்க் பண்ணது ஒரு மறக்க முடியாத ஒரு மெமரிஸ் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் கூலி படத்தோடைய சில எக்ஸ்பீரியன்ஸாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கூலி படத்தோடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் எகிரிக்கிட்டே இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.